அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல அன்றாடம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் மந்திர தந்திர பரிகாரங்களும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். 16/6/2025 ஆனி மாதத்தின் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை. அதிகாலை 12:16 வரைக்கும் திருவோணம் நட்சத்திரம், இரவு 11:53 வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம், பின்பு சதயம். 3 நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்குரிய நாளுக்குரிய சக்தி ஒரு நட்சத்திரம் ஒரு திதி, இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த நாளுடைய சக்தி. 3 நட்சத்திரங்களும் ஒரே நாளில் வருது அப்படின்னா அப்போ அந்த நாள் முக்கூட்டு சக்தி மிகுந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள் கூட நம்ம வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கும். நம்பிக்கையோடு எதை செய்தாலும் செய்யுங்க. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு, நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்களும் செய்து கொடுக்கப்படும். வாட்ஸ்அப் நம்பர் 9344692042, இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாளில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரிங்க, தர்பை புல். இந்த தர்பை புல்லுக்கு இருக்கக்கூடிய சக்தி அலாதி சக்தி. மந்திர தந்திர தாந்திரீக மாந்திரீக இந்த எல்லா முறையிலுமே இந்த தர்பை புல் பயன்படுத்தப்படுது. நீங்க எவ்வளவு பெரிய யாகம் தர்பை புல் எல்லாவித யாகத்துக்குமே பயன்படுத்தப்படுது. யாகத்துல முதலிடம் அப்படிங்கிறது இந்த தர்பை புல்லுக்கு தான். அதே போல கிரகண வேளையில் தர்பை புல்லுக்கு அதீத சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த இந்த தர்பை புல்ல இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய நாள்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே உங்க வீட்டில் இருந்ததுன்னா பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா இரவுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். 10 ரூபாய் அல்லது 20 ரூபாய் இருந்தாலே போதும். தர்பை புல்லை எப்போவுமே வீட்டில் வச்சிருங்க. அடிக்கடி தாந்திரிக பரிகாரம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த தர்பை புல்லை ஒன்றோ ரெண்டோ எடுத்து நல்லா லேசாக முடிச்சு மாதிரி கட்டி ஒரு வெத்தலை வச்சு அந்த வெத்தலை மேலே தர்பை புல்லை வச்சு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. அப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தர்பை புல்லை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம பரிகாரங்கள் இதெல்லாம் செய்யும்போது அந்த பொருட்களை கையில் வச்சு நம்ம வேண்டுதல்களை சொல்லணும். எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது நடந்தே தீரணும்னு மனதார வேண்டிட்டு அதை இறைவனுடைய பாதத்தில் வைக்கும்போது நம்முடைய வேண்டுதல்கள் ரொம்ப சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வச்ச தர்ப புல்லை இரவு எடுத்து பச்சை கற்பூரம் சேர்த்து போட்டு வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிச்சிருங்க. பச்சை கற்பூரம் இல்லாத பட்சத்தில் ஆர்டினரி கற்பூரத்தை தாராளமாக பயன்படுத்திக்கலாம், கவலைப்படாதீங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
தர்பை புல்லை இன்று நீங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வ படத்தின் முன் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ படத்துக்கு முன்னாடி வச்சு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைத்ததை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.